இந்த வீடியோ பாருங்கள். இதெல்லாம் வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடி, பழைய காலத்தில் ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வேளை இந்த மாதிரி கும்மி அடித்து இந்த பாட்டு பாடுற காட்சிகள் வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்க்க முடிஞ்சிருக்கும். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா இந்த மாதிரி ஒரு போட்டிகளே வந்து பார்க்குறதே மிகவும் குறைவு தான். ஒரு சில இடத்துல மட்டும்தான் பார்க்க முடியுமே தவிர இந்த மாதிரி வந்து எல்லா இடத்துலையும் போகலாம். இந்த கும்மி அடிக்கிறது வந்து பார்க்கவே முடியாது. ஏன்னா இந்த கும்மி அடிக்கும் போது அப்போ அந்த காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா பொண்ணு தேடி வரும்பொழுது அப்போது ஆண்கள் வந்து அதை வந்து பயங்கரமாக ரசிக்கக்கூடிய ஒரு ஆட்டம் பாட்டம் தான் இந்த கும்மி அடி ஆட்டம். இது உண்மையாலுமே இது வந்து பாரம்பரியமான ஒரு தமிழர்களுக்கு இது வந்து ஒரு பாரம்பரியமான ஒரு நடனம் அல்லது ஒரு விளையாட்டு, எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம் இது. ஆனால் இப்போ உள்ள காலகட்டத்தில் இதெல்லாம் மறந்துக்கிட்டே வரும். ஒவ்வொன்றும் நம்மளுடைய பழைய காலத்து விளையாட்டுகளை அல்லது பாரம்பரியமான நடனங்கள் அனைத்துமே வந்து மறந்துக்கிட்டே வரும். உண்மையாலுமே இந்த மாதிரி ஒரு விளையாட்டுகள்லாம் வந்து பெண்கள் வந்து விரும்பி செய்யணும், அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும், இன்னொரு தலைமுறைக்கு வந்து தயவு செஞ்சு கடத்தணும். இது வந்து மறக்கக்கூடாது. பாரம்பரியமான ஒரு நடனம் இது. தயவு செஞ்சு இதுக்கு உண்டான கருத்துக்களை மக்கள் தெரிவிக்கவும்.